அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், அதாவது தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தந்தை Periyar அவர்களை பற்றி தரக்குறைவாக இழிவாக பேசி வருவது அவருடைய வாடிக்கை. தற்போது தந்தை Periyar அவர்களை குறித்து தாயோடும் மகளோடும் உறவு கொள்ளலாம் அப்படி என்று தந்தை Periyar அவர்கள் சொன்னார் அப்படி என்று ஒரு பொய்யான வதந்தியை, இல்லாத ஒரு விஷயத்தை, தந்தை Periyar அவர்கள் பேசாத ஒரு விஷயத்தை விடுதலையில் வந்ததாக ஒரு போலியாக ஒரு போட்டோஷாப் செய்து அதை வந்து அவங்க கட்சிக்காரங்க இப்ப வெளியிடுறாங்க. இது சர்ச்சையான கருத்தை வந்து சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார். சீமான் ஏன் தொடர்ச்சியாக தந்தை Periyar அவர்களை தரக்குறைவாக இழிவாக பேசி வருகிறார் அப்படி என்பதற்கு ஒரே ஒரு காரணம், சீமான் ஆர் எஸ் எஸ் பார்ப்பன கைகூலி அப்படி என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சீமானுக்கு அரசியலில் வெற்றி பெற வேண்டும், அரசியலில் ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதிகாரத்தை பிடிக்க வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படி என்றெல்லாம் ஒரு கருத்தும் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஆனால் சீமானுக்கு பாஜக ஆர் எஸ் எஸ் என்ன சொல்கிறதோ அதை செய்ய வேண்டும். இதற்கு முன்னாடி தமிழகத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் தந்தை பெரியாரை தலைமையாக ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய கொள்கையும் சித்தாந்தத்தையும் முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் ஆர் எஸ் எஸ் பாஜக தந்தை பெரியாரை பற்றி எப்பொழுதும் இழிவாக பேசிக் கொண்டிருப்பார்கள். எச் ராஜாலாம் ஒரு தடவை தந்தை Periyar குறித்து சர்ச்சையாக பேசிவிட்டு வெளியில நடமாட முடியல, மன்னிப்பு கேட்டார். அந்த அளவுக்கு தந்தை Periyar மீது தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் மரியாதையும் மதிப்பையும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்பு தந்தை Periyar என்னுடைய பாட்டன், தந்தை Periyar என்னுடைய அப்பன், அவன் மட்டும் இல்லை என்றால் நான் வந்து இந்த ஓட்ட டவுசரோட ராமநாதபுரத்துல ஆடு மாடுதான் மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பேன், எங்க எங்க அப்பன் தந்தை பெரியாரால தான் நான் படிச்சேன், எங்க பாட்டன் பெரியாரால தான் நான் படிச்சேன், இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக் கொண்டிருந்த சீமான் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு இலங்கையில் தலைவர் பிரபாகரன் அவர்களோடு ஒத்த போட்டோ ஒண்ணு ஒரு பத்து செகண்ட்ல எடுத்துக்கிட்டு அதை வைத்து ஒரு ஜான் வயிற்றுக்காக தன்னுடைய குடும்பத்திற்காக இப்படி கேவலமான அரசியலை செய்வது நமக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனால் தந்தை பெரியாரை தொடர்ச்சியாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிற சீமானுக்கு சரியான பதிலடியை இந்த அரசு கொடுக்க வேண்டும். வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கூடாது. சீமான் அவர்கள் தந்தை Periyar குறித்து தந்தை Periyar சமூக நீதிக்கு போராடவில்லை, சமூக நீதிக்காக அவர் என்ன கிழித்தார்னு கேட்கிறாரு. தந்தை Periyar இந்த கள்ளுக்கடை மறியலுக்காக தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினார், இதெல்லாம் ஒரு போராட்டமா அப்படின்னு கொச்சைப்படுத்துறார். இப்படி பெண்ணுரிமைக்காக அவர் என்ன அப்படி கிழிச்சிட்டாரு அப்படின்னு கேட்கிறாரு. முதல்ல தந்தை Periyar அவர்கள் அவர் செய்த மிகப்பெரிய சாதனை என்ன தெரியுமா? ஒடுக்கப்பட்டோரிலும் ஒடுக்கப்பட்டோர் பெண்கள் தான். அவர்களுக்கு உரிமை வேண்டும், அந்த உரிமை பொருளாதார அடிப்படையில் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் அவர்கள் வந்து வளர்ந்து மேலே வர முடியும் அப்படி என்று செங்கல்பட்டில் நடந்த மாநாட்டிலே முதல் முதலாக அவர் குரல் கொடுத்தவர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்னாடி பேசிய ஒரு தலைவன் யார் என்றால் அது தந்தை Periyar. அதைத்தான் பின்னாளில் தந்தை Periyar அவர்கள் சட்டமாக கொண்டு வந்தார். அதை பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியாமல் அவர் தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியில் வந்தார். பின்னாளில் தமிழகத்தில், இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை பங்கு உண்டு அப்படி என்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தியது. ஆக தந்தை Periyar போட்ட விதை பெண்களுக்காக, பெண்களின் உரிமைக்காக விவாகரத்து வாங்கிக் கொள்ளலாம் அப்படி என்று பல பெண்ணுரிமை சித்தாந்தங்களை முன்னெடுத்தவர் தந்தை Periyar. இது சீமானுக்கு தெரிந்ததற்கு வாய் வாய்ப்பே கிடையாது. பெண் ஏன் அடிமையானாள் அப்படின்ற ஒரு புத்தகம், அதை வாங்கி வாசித்து பார்த்தால் தெரியும் சீமானுக்கு தந்தை பெரியாரின் பெருமையும் அருமையும், இந்த மண்ணுக்கு அவர் ஆற்றிய அந்த பெண்ணுரிமைக்காக அவர் போராடிய அந்த வரலாறு. அதாவது சமூக நீதிக்கு என்ன பண்ணிட்டாரு Periyar? சேரமாதேவியிலே நடந்த குருகுலத்தில் உயர் சாதி குழந்தைகளுக்கு ஒரு விதமான உணவு தங்குமிடம், கீழ் சாதி குழந்தைகளுக்கு ஒரு விதமான உணவு தங்குமிடம். இந்த செய்தியை தந்தை Periyar கேள்விப்படுகிறார். நேரடியாக சேரமாதேவிக்கே போய் பார்க்கிறார். அங்கு நடக்கும் அக்கிரமங்களை பார்த்துவிட்டு காங்கிரஸ் கமிட்டியில் இருந்து பத்தாயிரம் ரூபாய் மாதம் அந்த சேரமாதேவிக்கு போய் அந்த குருகுலத்துக்கு போகுது, அதை கொடுக்க கூடாது அப்படி என்று Periyar அவர்கள் சமூக நீதிக்காக போராடினார். எல்லாரும் சமமாக இருக்க வேண்டும், மேல் சாதி கீழ் சாதி என்று இருக்கக்கூடாது, இவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்று பிறப்பால் எவரும் சொல்லக்கூடாது என்று பேசியவர் தந்தை Periyar. இதை விட சமூக நீதியை யார் பேச முடியும்? தந்தை பெரியாருக்கு முன்னால் நிறைய பேர் பேசியிருக்கலாம். ஆனால் தந்தை Periyar அவர்கள் ரொம்ப அழுத்தமாக ஆணித்தரமாக பேசினார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே எரித்தவர் தந்தை Periyar. அந்த அளவுக்கு துணிச்சல் மிக்கவர், சுயநலம் இல்லாத தலைவன். அவர் வந்து ஒரு காலகட்டத்தில் மணியம்மை அவர்களை தன்னுடைய சொத்துக்களை குடும்பத்தார் யாரும் அபகரித்து விடக் கூடாது, அது பொதுமக்களுக்கு போய் சேர வேண்டும், ஒரு ட்ரஸ்டாக மாறணும்னு சொல்லி மணியம்மை அவர்களை வந்து திருமணம் செய்து கொண்டு அதை வந்து அதை ட்ரஸ்டா மாத்தி பொதுமக்களுக்கு போய் சேரணும்னு அவர் அந்த முடிவை எடுக்கிறார். ஆனா இவனுங்க இவனுங்க புத்திக்கு இப்படிதானே புரியும், இவனுங்க புத்திக்கு இப்படிதான் புரியும். Periyar அவர்கள் ஆஹ் இருபத்தி ஆறு வயது பெண்ணை எழுபத்தி ரெண்டு வயது திருமணம் செய்தார் அப்படின்னு சொல்லி ரொம்ப கொச்சையா பேசுறது அநாகரிகத்தின் உச்சம். சீமானுக்கு அரசியல் நாகரிகமே தெரியவில்லை. சீமான் இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் தமிழகத்தில் கலவரம் ஏற்படும், ஆட்சிக்கு அதாவது அரசு எந்திரம் பாதிக்கும் அப்படி என்பது ஆர் எஸ் எஸ் கணக்கு. அந்த கணக்கை நிறைவேற்ற வந்திருக்கிற ஒரு நரி தந்திரமான ஒரு கோமாளி துரோகி அப்படி சொன்னா அது சீமான் தான். சீமான் விஜயை பார்த்து பயப்படுகிறார். விஜய்க்கு அவ்வளவு பெரிய செல்வாக்கு வந்து விட்டால் நம்ம இவ்வளவு நாள் போராடினதெல்லாம் வீணா போயிடும் அப்படி என்று தன்னுடைய முதலாளி ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய காலை நக்கியாவது நாம் எப்படியாவது இந்த அரசியலில் நீடிக்க வேண்டும் என்ற ஒற்றை எண்ணத்தில் இப்படி கேவலமாக பேசிக் கொண்டிருக்கிறார். பாண்டிச்சேரிக்கு எதுக்கு தப்பி ஓடுறேன்? ரொம்ப தில்லா தைரியமா பேசிட்ட. மணியரசன் அவர்கள் கேட்கிறாரு, நான் வரேன் நான் வரேன் சீமான் வீட்டுக்கு, நீ பேசுனதுக்கெல்லாம் ஆதாரம் கொடுக்கணும், இல்லைன்னா உன் மேல வழக்கு கொடுப்பேன், அவன் வீட்டுக்கு வரேன்னு சொல்றாரு. நீ என்ன பண்ணிருக்கணும்? மணியரசன் அவர்களை வீட்டுக்கு வரவழைத்து ஒரு காஃபியை கொடுத்து, இதோ பாருங்க தந்தை Periyar அவர்கள் பேசியிருக்கிறார், அதற்கான ஆதார ஆதாரங்கள் அப்படின்னு காட்டி இருக்கணும். துணிச்சல் இல்ல, தெம்பு இல்ல, திராணி இல்ல.
உன்னால கலவரம் வரும்னு தெரிஞ்சு அந்த இடமே பதட்டமாகும் தெரிஞ்சு ஒரு பாதுகாப்பு இவருக்கு அரசு பாதுகாப்பு வேற கொடுக்குது. ஆனா அதையும் தாண்டி பாண்டிச்சேரிக்கு தப்பி ஓடியாச்சு. இந்த இதை அப்படியே விட்டுக்கிட்டே போனா முதல்ல சாட்டை துரைமுருகன், அதுக்கப்புறம் கரிக்கல் இடும்பவனம் கார்த்திக், இப்ப சீமான். இப்படி கேவலமாக தந்தை பெரியாரை இந்த மண்ணுக்காக, சமூக நீதிக்காக, சுயமரியாதைக்காக போராடிய ஒரு தலைவனை கொச்சைப்படுத்திக் கொண்டே போனால் இது பாஜக தான் நேரடியாக செய்தால் தனக்கு வந்து வர அடி ரொம்ப பலமா இருக்கு. இதை வந்து சமாளிக்கணும்னா தமிழ் பேசுகிற தமிழ் பேசுகிற என்றால் சீமானை தமிழெல்லாம் சொல்ல முடியாது, மலையாளி. ஆனால் தமிழ் பேசுகிற, தமிழ் கொள்கையை முன்னெடுக்கிற ஒருத்தனை வச்சு தந்தை Periyar அவர்களை அடிக்கணும், திராவிட சித்தாந்தத்தை உடைக்கணும். ஏய், நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், திராவிடம் என்பது நிலப்பரப்பு, அந்த நிலப்பரப்பில் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், அவர்கள் பேசிய மொழி தமிழ். இதுதான் சுருக்கம். இது கூட புரியாம தமிழ்னா வேற திராவிடம்னா வேறன்னு சொல்லி பைத்தியகாரத்தனமா வாட்ஸ்அப்ல வர்றதெல்லாம் படிச்சுட்டு வாந்தி எடுத்தா உனக்கெல்லாம் நாங்க புரிய வைக்கவே முடியாது. தந்தை பெரியாரை குறித்து இப்படி அநாகரிகமாக தேவையில்லாமல் அவசியமற்ற, இப்ப என்ன விஷயம் தந்தை பெரியாரை குறித்து நீ பேச? ஒண்ணுமே இல்ல, அட்டென்ஷன் சீக், அவ்வளவுதான். அதாவது மீடியாவுல தான் வந்துகிட்டே இருக்கணும். கொஞ்ச நாள் நடுவுல சீமானையே இல்ல, எல்லாம் விஜய் பத்தியே சர்ச்சையா போயிட்டே இருக்கவோ சீமான் புறக்கணிக்கப்பட்டு விட்டார் என்று அவருக்கே தோன்றி விட்டது. விஜய் வந்து இந்த மாதிரி தந்தை பெரியாரை வந்து முன்னிறுத்தி கொள்கையை, அதை கொள்கை தலைவரா முன்னிறுத்தி இருக்கிறாரே அப்படின்னு கேள்வி கேட்டா அதுக்கு விஜய் பத்தி பதில் சொல்லிட்டு போகணும். ஆனா சேஃப்கார்டா விஜய் அவர்கள் வந்து என் தம்பி, ஆனா அவர் வைத்திருக்கிற அந்த தந்தை பெரியாருன்னு ஆரம்பிச்சு அவ்வளவு கொச்சையாக தந்தை பெரியாரை விமர்சித்தால் உன்னை ஓட ஓட மன்னிப்பு கேட்கும் வரை இந்த தமிழக மக்கள் விட மாட்டார்கள். இங்க இருக்கிற எல்லாருமே இந்துக்கள் தான், நாங்க இந்துக்கள் தான். நாங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு மாலையும் போடுவோம், அதே கருப்பு சட்டையை தந்தை பெரியாருக்காக போராட்ட களத்தில் இறங்கி போராடவும் போடுவோம். இதுதான் தமிழ்நாட்டினுடைய இன்னமும் பாஜகவால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூட்சமம். அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் தந்தை Periyar போய் உட்கார்ந்து இருக்கிறார். இப்ப நீ பேசுறதால என்ன நடக்கும்? இந்த தடவை சென்னை புத்தக கண்காட்சியில் அதிகமாக வாங்கப்பட்ட ஒரு புத்தகம் தந்தை Periyar அவர்களுடைய புத்தகம். அப்போ இந்த இளைஞர்கள் இன்னும் தந்தை பெரியாரை வாசிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆகவேதான் விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் வருகையை கூட ஒரு சில நேரங்களில் நான் பாராட்டி இருக்கிறேன். அதற்கு முக்கிய காரணம் இவர் போன்ற இளம் தலை தலைவர்கள் தந்தை பெரியாரை முன்னெடுத்து வரும்போது அப்ப அந்த கட்சியில இருக்கிறவர்கள் எல்லோரும் தந்தை பெரியாரை அறிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள். இப்ப அந்த கட்சியில் இருக்கிற பேச்சாளர்கள்லாம் தந்தை பெரியாரை பற்றி படித்து விட்டு தான் பேச முடியும். இந்த மாதிரி தற்கூரி மாதிரி வந்து சீமா மாதிரி வாயில வந்ததெல்லாம் வளரிட்டு போக முடியாது. சீமானுக்கு பணம் தான் முக்கியம். நாளைக்கே தலைவர் பிரபாகரன் அவர்களை விமர்சிக்க வேண்டும், இந்த புடி பொட்டி அப்படின்னு சொல்லி யாராவது கொடுத்தால் அதற்கும் விமர்சிக்கக்கூடிய ஆள் தான் இந்த சீமான். இப்ப நம்ம பேசுற பேச்சால என்ன விளைவு ஏற்படும், தமிழ்நாட்டில் என்ன பின்னடைவு நாம் அடைவோம், இதனால் வாக்கு சதவீதம் எப்படி குறையும், நம்ம ஆட்சியில போய் உட்கார முடியாது அப்படி என்று எல்லாவற்றையும் கணக்கிட்டு பேசுபவன் தான் தலைவன். ஆனா அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை, நான் எதை பத்தி வேணாலும் பேசுவேன், பெரியாரை பற்றியும் பேசுவேன், பணம் கொடுத்தா என்னை பத்தியே கூட கேவலமா நான் பேசுவேன் அப்படின்னு சொல்ற இந்த சீமான் கொண்டவர்கள் துரோகிகள்.
சீமான்லாம் துரோகி. பழனி பாபா அவர்கள் சொல்லியிருப்பார், தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் ஒருவன் புறக்கணித்து விட்டு அரசியல் கட்சி என்ற பேரில் வந்தால் தயவு செய்து அவனை மட்டும் நம்பி விடாதீர்கள், அவரை மாதிரி ஒரு இன துரோகி இருக்கவே முடியாது அப்படின்னு சீமான் மாதிரி ஆள்லாம் வருவான்னு தெரிஞ்சு அப்பவே வந்து பழனி பாபா அவர்கள் சொல்லிவிட்டார். இஸ்லாமியர்களை வந்து ரொம்ப கேவலமா பேசுறது, கொச்சையாக பேசுவது, இது போன்ற பாஜக செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் இப்ப தமிழ்நாட்டுல அவங்க நிறுத்திட்டாங்க. ஏன்னா நம்ம செஞ்சா நமக்கு அடி பலமா விழுது, இதை சீமான் கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சீமான் வந்து இப்ப அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த போராட்டம் தொடர வேண்டும், ரொம்ப பெரிய அளவில் முன்னெடுக்க வேண்டும். அண்ணன் திருமாவளவன் அவர்கள், வைகோ அவர்கள், ஐயா ராமதாஸ் அவர்கள், இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், தவெகவை சேர்ந்தவர்கள், ஒட்டுமொத்த அனைத்து கட்சியுமே ஒன்று சேர்ந்து தந்தை பெரியாரை குறித்து சீமான் பேசியது அவதூறு, அதாவது அதாவது ஆணவத்தில் பேசுகிற பேச்சு, ஆவணத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை ஆணவமாக பேசுகிற இந்த சீமானை ஒட்டுமொத்த கட்சிகளும் எதிர்க்க வேண்டும், சீமானை சிறைப்படுத்த வேண்டும், சீமானுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும், சீமான் இன்னொரு முறை பெரியாரை நினைத்து கூட பார்க்க கூடாது, அந்த அளவுக்கு சீமானுக்கு எதிர்ப்பை நாம் காட்ட வேண்டும் என்று மட்டும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, இது தமிழ்நாடு, இது சுயமரியாதை மண், இது திராவிட மண், இது அண்ணாவின் மண், புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கையை ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட மண். இந்த இடத்தில் பாஜக நேரடியாகவோ இல்லது சீமான் போன்ற இன துரோகிகள் மூலமாகவோ உள்ளே வர முடியாது என்பதை மட்டும் ஆணித்தரமாக இந்த இடத்தில் பதிவு செய்கிறேன். சீமான் பேசிய பேச்சுக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் ஆதரவு. பாஜகவினுடைய இப்போதைக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய தலைவர், அவரை மாத்த போறாங்களாம், அண்ணாமலை அவர்கள் அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார். உங்களுக்கு இதுல இருந்தே தெரியும் சீமான் யார் சொல்லி எதற்காக இந்த பேச்சை பேசியிருப்பார் என்று. இப்படி ஒரு கேவலமான பிழைப்பு, இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதை விட சுயமரியாதையோடு வாழ்ந்துவிட்டு மடிந்து போகலாம் அப்படி என்பதுதான் தந்தை Periyar அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அந்த பாடத்தை எல்லா இளைஞர்களுக்கும் அது போய் சேருதே அப்படின்ற ஒரு வருத்தத்தில் சீமான் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். சீமானுடைய இந்த பேச்சுக்கு விரைவில் எல்லா கட்சிகளும் அரசும் முடிவு கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தந்தை Periyar வாழ்க, தந்தை Periyar புகழ் ஓங்குக என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.